திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன். திருத்தணி என்றால் தணிகை மலை. உதித்து அருளும், உதித்து அருளக்கூடியது காலையில தினந்தோறும் உதிக்கக்கூடியது எது? சூரியன். உதித்து அருளும் சூரியன், அந்த சூரியனை போல திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன். ஒருத்தன் ஒரே ஒரு ஆள், ஏக இறைவன், ஒரே ஒரு நபர், ஏக இறைவன். நம்ம உலகத்துல நிறைய மதங்கள் இருக்கு. ஹிந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவம், பௌத்தம், இந்த நான்கும் ரொம்ப அதிகமா இருக்கும். மிச்ச மதங்கள் ஆயிரக்கணக்கான மதங்கள் இருக்கு. அதுல நம்முடைய ஹிந்து தர்மத்தின்படி முருகப்பெருமானை படிக்கிறார் என்று நினைக்கின்றோம். ஆனால் அதில் ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார், ஒருத்தன். திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன். ஒருத்தன் ஒரே ஆள், ஏக இறைவன். அது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன். விருத்தன் என்கின்ற வார்த்தைக்கு இரண்டு விதமாக அர்த்தம் எடுக்கலாம். விருத்தன் என்று சொல்லி சமஸ்கிருதத்திலே ஒரு வார்த்தை உண்டு. அதற்கு பெரியவர், முதுமையானவர், வயோதிகர் என்று அர்த்தம். விருத்தன் மலை விருத்தன் என்று சொன்னால் அந்த தனியை மலையை விருப்பமோடு ஏற்றுக்கொண்டவன் என்று அர்த்தம் உண்டு. மலை விருத்தன் என்று சொல்லக்கூடியது இன்னொன்று மலை என்று சொன்னால் உலகத்திலே உயர்ந்த மலை எம்பெருமானுடைய கைலாய மலை, மிக மூத்த கடவுள் என்று சொல்லும். எல்லா கடவுளுக்கும் மூத்த கடவுளாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமான். திரு கைலை மலை. அப்ப மலை விருத்தன் என்று சொல்கின்றார். இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய கைலாய மலையினுடைய எம்பெருமான் விட்டிருக்கக்கூடிய அந்த பரமசிவனை சொல்லுகின்றார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் வரை கருத்தன். எனது உளத்தில், உளத்தில் உள்ளத்தில், என்னுடைய உளம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருத்து என்று சொன்னால் நான் வேறு சிந்தனை எதுவுமே செய்யவில்லை, அதை இறைவனே நினைத்து சிந்தனை செய்கின்றேன். அந்த அந்த கருத்தை உடையவன் எனது உளத்தில் உரை கருத்தன் என்று சொல்கின்றார். எனது உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருத்து, எண்ணம், சொல், செயல் எல்லாம் நீதான் என்று முருகப்பெருமானுடைய வேலைப்பாட்டு சொல்லுகின்றார். அதிலே இன்னொரு அர்த்தம் இருக்கின்றது, எனது உளத்தில் உரை கருத்தன். கர்த்தா என்கின்ற வார்த்தை சம்ஸ்கிருத வார்த்தை. கர் என்கின்ற வேர்ச்சொல்லிலிருந்து வந்த வார்த்தை கர்த்தா. கர்த்தர் என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால் ஒரு செயலை செய்யக்கூடியவர். நம்முடைய ஹிந்து தர்மத்திலே, சனாதன தர்மத்திலே கர் என்கின்ற வார்த்தை செயல் என்ற அர்த்தம். செயல்களை செய்யக்கூடியது கரம். அதனாலதான் இதுக்கு பேர், கைக்கு பேர் கரம் என்று வச்சிருக்கிறோம். கரத்தின் மூலமாக செயல் செய்யக்கூடியவர் கர்த்தா.
ஆலயங்களிலே தர்மத்தை காப்பதற்காக ஒரு செயல் செய்யக்கூடியவர் தர்மகர்த்தா. தர்மத்தை செய்யக்கூடியவர் தர்மகர்த்தா. இப்ப கர்த்தா என்கின்ற வார்த்தை நம்முடைய சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த வார்த்தையை அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த மதத்திலே இறைவனுக்கு பேர் கர்த்தன் என்று வைத்தார்கள். ஏனென்றால் அவர்தான் வானத்தையும் பூமியையும் படைத்தார், உலகத்தில் உள்ள எல்லாரையும் படைத்தார் என்று சொல்லி கர்த்தா என்று வழங்குகிறார். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம், அது பற்றி தப்பு இல்லை. நம்மகிட்ட நிறைய செல்வம் இருந்தால் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாம். இந்த பக்கம் இஸ்லாமியர் எடுத்து போகலாம், இந்த கிறிஸ்தவர் எடுத்து போகலாம், நம்ம செல்வம் குறையாது. அதனால ஏக இறைவன் கொள்கையும் நம்முடைய கொள்கைதான். கருத்தன் என்று சொல்லக்கூடிய அந்த கர்த்தாவும் நம்முடைய கர்த்தா தான். அதுதான் அருணகிரிநாதர் அந்த பாட்டை சொல்லியிருப்பார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை நிறுத்தன் எனது உலகத்தில் உரை கருத்தன் கர்த்தன் எனது உலகத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மயில் அவருடைய வாகனமாகிய மயில் நடத்து என்கின்ற வார்த்தையை போட்டார். பஸ்ல போட்டு நடத்துனர் அப்படின்னு போட்டு, அப்படின்னு என்ன அர்த்தம்? பஸ் கண்டக்டர் அவர் தான் அந்த பஸ்ஸை வழிநடத்தி கொண்டு போறார். அது போல மயிலை நடத்தக்கூடியவர். மாட்டு வண்டி ஓட்டுறவர் கம்பல் வச்சிருப்பாரு, அப்படியே மாட்டு ஓட்டிக்கிட்டே போவார். அப்ப அருணகிரிநாதர் எப்படி கற்பனை பண்றாரு பாருங்க. முருகன் மயில் மேல உட்கார்ந்திருக்கிறார், கையில வேல் வச்சிருக்கிறாரு, மயில் நடத்தும் குகன் வேலேங்கிறார். மாடை வளர்த்ததுக்கு கையில இருக்கிற ஒரு கம்பு வச்சுட்டு மாட்டுக்காரன் போறானோ அதே மாதிரி என்னுடைய அப்பன் முருகன் மயில் மேல உட்கார்ந்துட்டு போகும்போது என்ன செய்றாரு? அந்த கையில இருக்கக்கூடிய வேலை மாட்டை அடிக்கிற கம்பு மாதிரி அதை தட்டிட்டே போறாரு. அந்த கம்பை பார்த்தோன்னே மாடை வந்து அடிச்சுட்டே இருக்க வேண்டாம், மாடு கம்பை மட்டும் காட்டிக்கிட்டே இருந்தா போதும், மாடு ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி மயில் நடத்து புகழ் வேலே என்று சொன்னார் அருணகிரிநாதர். இவருடைய கற்பனை வளம்.